Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஓய்வு நாளிலே தேவனை ஆராதிக்க சபைக்கு ஆலயத்துக்கு செல்ல இயலாத மக்களுக்காக இந்த ஆராதனை வெளியிடப்படுகிறது. பயன்படுத்தி நீங்களும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
உம்மை நோக்கி பார்க்கின்றேன், உம்மை நினைத்து துதிக்கின்றேன். உம்மை நோக்கி பார்க்கின்றேன், உம்மை நினைத்து துதிக்கின்றேன். ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். உலகம் வெறுக்கையில் நீரோ அழைக்கின்றீர். உலகம் வெறுக்கையில் நீரோ அழைக்கின்றீர். உமது அணைப்பிலே அந்த வெறுப்பை மறக்கின்றேன். உம்மை நோக்கி பார்க்கின்றேன், உம்மை நினைத்து துதிக்கின்றேன். கண்ணின் மணி போல என்னை காக்கின்றீர். கண்ணின் மணி போல என்னை காக்கின்றீர். உமது சமூகமே அது எனக்கு தீபமே. உமது சமூகமே அது எனக்கு தீபமே. உம்மை நோக்கி பார்க்கின்றேன், உன்னை நினைத்து துதிக்கின்றேன். ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம், ஏசையா ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, உலகம் வெறுக்கையில் நீரோ அணைக்கிற தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. ஆமென். உம்முடைய அணைப்பில் நீர் அரவணைக்கிற அந்த பாசத்தில் உலகத்தின் வெறுப்பை மறக்கிற அனுபவத்தை தருகிற தேவன். தாய் மறந்தாலும் நான் மறவேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்த கர்த்தர், எங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறீர் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தெய்வமே, கண்ணின் மணி போல காக்கிற கர்த்தர் அல்லவா? ஆமென். கண்ணின் மணி போல காக்கிற தேவன் ஆண்டவரே, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்ன தேவன். இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஜெபிக்கிற மக்களை நோக்கி உம்முடைய பார்வை இருக்கிறது. இருதயம் நொறுங்குண்டு போன ஜனங்களுடைய விண்ணப்பங்களை கேட்பதற்கு உம்முடைய செவிகள் திறந்தே இருக்கிறது ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ இயேசுவே நீரே என் ஆத்மநேசர், என் மேல அன்பு கூர்ந்தீர், என்னையே மீட்க உம்மையே தந்தீர். உம் அன்பிற்கு இணையில்லையே, என் வாழ்நாள் முழுதும் உமக்காக வாழ்வே. நீரே என்றென்றும் போதும், என் வாழ்நாள் முழுதும் உமக்காக வாழ்வே. நீரே என்றென்றும் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. ஓ ஹல்லேலூயா. மகனாக தெரிந்து கொண்டீர், மறுபடி பிறக்க வைத்தீர்.
மகனாக தெரிந்து கொண்டீர், மறுபடி பிறக்க வைத்தீர். ராஜாக்களும் நாங்களே, ஆசாரியர்களும் நாங்களே. ராஜாக்களும் நாங்களே, ஆசாரியர்களும் நாங்களே. ஆராதிக்கின்றோ ஆர்ப்பரிக்கின்றோ அன்பு செய்கின்றோ. உம்மை ஆராதிக்கின்றோ ஆர்ப்பரிக்கின்றோ அன்பு செய்கின்றோ. பிதாவே ஆராதிக்கின்றோ, இயேசுவே ஆர்ப்பரிக்கின்றோ. ஆவியானவரே உம்மில் அன்பு செய்கின்றோ. ஆவியானவரே உம்மில் அன்பு செய்கின்றோம். சகலமும் படைத்தவரே, சர்வ வல்லவரே. சகலமும் படைத்தவரே, சர்வ வல்லவரே. மகிமைக்கு பாத்திரரே, மங்காத பிரகாசமே. மகிமைக்கு பாத்திரரே, மங்காத பிரகாசமே. ஆராதிக்கின்றோ ஆர்ப்பரிக்கின்றோ அன்பு செய்கின்றோ. உம்மை ஆராதிக்கின்றோ ஆர்ப்பரிக்கின்றோ அன்பு செய்கின்றோ. பிதாவே ஆராதிக்கின்றோ, இயேசுவே ஆர்ப்பரிக்கின்றோ. ஆவியானவரே உம்மில் அன்பு செய்கின்றோ. கைவிடா தெய்வமே, கருணையின் சிகரமே, கைவிடா தெய்வமே, கருணையின் சிகரமே, மெய்யான தீபமே, என் வாழ்வின் பாக்கியமே, மெய்யான தீபமே, என் வாழ்வின் பாக்கியமே. முழந்தாள் படியிட்டு முழுவதும் தருகிறேன். நான் முழந்தாள் படியிட்டு முழுவதும் தருகிறேன். நானும் என் வீட்டாரும் உம்மையே நேசிப்போம், உமக்காய் ஓடுவோம், உந்தன் நாமம் சொல்லுவோம். நானும் என் வீட்டாரும் உம்மையே சேவிப்போம், உமக்காய் ஓடுவோம், உந்தன் நாமம் சொல்லுவோம்.
கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். அவர் நம்மை விட்டு விலகுகிற தேவன் அல்ல, நமக்காக யாவையும் செய்கிற தேவனாக இருக்கிறார். தானியேல் என்கிற மிகப்பெரிய ஒரு தீர்க்கதரிசி, தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய மனுஷன், தேவனுடைய கரத்தில் இருக்கிற காரியங்களை அறிந்தவர், தேவன் தருகிற தரிசனங்களை எல்லாம் அர்த்தங்களோடு விளக்கக்கூடியவர், சொப்பனங்களை தரிசனங்களை விளக்கி சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர், தேவனுடைய கிருபை பெற்றவர். அவரும் அவருடைய நண்பர்களும் அவருடைய தேசத்தில் இருக்கிற அநேகரும் மற்றொரு தேசத்தில் அடிமையாய் பிடிக்கப்பட்ட பொழுது அந்த தேசத்தில் சென்றாலும் கூட உணவுகளிலோ பழக்க வழக்கங்களிலோ தன் தேவனுக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதபடி கர்த்தருக்கு முன்பு உண்மையாய் நடந்தவர், நீதி நியாயம் செய்கிற தேவன். திடீரென்று அந்த நாட்டிலே ஒரு சட்டம் வருகிறது, ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரை ஆராதிக்க கூடாதபடிக்கு. ஆனால் அந்த சட்டம் இயற்றப்பட்ட பொழுதும் கூட தானியேல் தன்னுடைய தங்கியிருந்த இடத்திலே கதவுகளை ஜன்னல்களை திறந்து வைத்து கர்த்தரை துதித்தார், ஸ்தோத்திரம் செலுத்தினார், கர்த்தரை ஆராதித்தார். முடிவு, அவர் சிங்க கெபியிலே தூக்கி எறியப்பட்டார்.
தண்டனை கொடுக்கப்பட்டது. ஆனால் சிங்கங்கள் தானியேலை சேதப்படுத்தவில்லை. அந்த நாட்டு ராஜாவே கேட்கிறார், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று அவரே சாட்சி கொடுக்கிறார். கர்த்தரை ஆராதிப்பது கட்டுகளை உடைக்கும், கயிறுகளை அறுத்து போடும், சகல நுகத்தடிகளை முறித்து போடும், மரண படுக்கையை மாற்றும். கர்த்தரை இடைவிடாமல் ஆராதிக்கிற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால் நாம் தான் உலகத்தை ஜெயிக்கிறவர்களாய், சாத்தானை ஜெயிக்கிறவர்களாய் இருப்போம். கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு பிள்ளையாய் நாம் மாற வேண்டியது இந்த நாளிலே அவசியம். தானியேல் இரவு முழுவதும் சிங்கக்கவியிலே இருந்தார். அந்த சிங்கக்கவியிலே தூக்கி எறியப்படும்படியாக, தானியேலை சிங்கக்கவியிலே தூக்கி போடும்படியாக கட்டளை கொடுத்த ராஜா, அந்த கட்டளை கொடுக்கும்படியாய் நெருக்கப்பட்ட சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்ட அந்த ராஜா இரவு முழுவதும் தூங்காமல் காத்திருந்தார். எப்பொழுது பொழுது விடியும் என்று சொல்லி விடிந்தவுடனே ஓடிப்போய் சிங்கக்கவியின் வாசலிலே நின்று, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே என்று சான்றிதழ் கொடுத்து அழைத்தார். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று விசுவாசத்தோடு கேட்டார். அடிமைப்பட்டாலும் கூட அடிமைப்பட்ட தேசத்திலே கர்த்தருக்கு சாட்சியாய் வாழ்கிற இடைவிடாமல் ஆராதிக்கிற அனுபவம் தானியேலுக்கு இருந்ததினாலே அவர் உயர்த்தப்பட்டார். பரிசுத்த வேதாகமத்திலே அவருடைய பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தரை இடைவிடாமல் ஆராதிக்கிற ஒரு அனுபவம் நம்ம இடத்துல இருக்குமானால் எல்லா போராட்டங்களையும் கர்த்தர் முறியடிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருடைய சமூகத்திலே தங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிற பிள்ளைகள் ஜெயத்தை பெறுகிறார்கள். நாம் கர்த்தரை ஆராதிப்போம், இடைவிடாமல் ஆராதிப்போம், பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்போம், முழங்கால் படியிட்டு ஆராதிப்போம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து கர்த்தருடைய நாமத்தை கர்த்தருக்கு செலுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய வியாதி படுக்கையை, மரண படுக்கையை மாற்றி போடுவார். இன்றைய அற்புதம் செய்வார். கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கிறது. கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் நம்மோடு கொடுக்கிறது. ஆமென், அல்லேலூயா.
இப்பொழுது நாம் ஜெபிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவனுள்ள தேவனே, எங்கள் ஆராதனைகளை மகிமைப்படுகிறவரே, உம் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் வந்து உங்களை ஆசீர்வதிக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்த எங்கள் தேவாதி தேவனே, இந்த வேளையில் உம்முடைய பாதத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. சர்வ மகிமையின் தேவனே, இதோ ஆராதனை செய்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் இந்த வேளையிலே எங்கள் சமூகத்தில் இறங்கி வந்து உம்முடைய மகிமையின் பிரசன்னத்தினாலே எங்களை நிரப்பி ஆசீர்வதிக்கும்படியாய் செபிக்கிறோம். எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இடைவிடாமல் உம்மை ஆராதிப்போம், பரிசுத்தத்தோடு ஆராதிப்போம், முழங்கால் படியிட்டு நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிற பலகீனங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகளை கர்த்தர் மாற்றி எங்களை எல்லாம் ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் நடத்தும்படியாய் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, இந்த வேளையில் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக.
உம்முடைய கிருபைகளை தருவீராக. உம்முடைய தயவை கட்டளையிடுவீராக. உம்முடைய இரக்கத்தை கட்டளையிடுவீராக. ஆண்டவரே, சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கிருபையும் தருவீராக. ஓ, இப்பொழுது ஒரு சிலருக்கு இருக்கிற அந்த பிரச்சனைகள் இதோ இந்த ஜெபத்திலே மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே மாறட்டும். பிரச்சனைகள் நீங்கி விடுதலையோடு வாழ இந்த மக்களுக்கு கிருபைதான். வியாதி நீங்கி பலகீனங்கள் நீங்கி சுகமாய் வாழ கர்த்தர் கிருபை செய். போராட்டங்கள், நெருக்கடிகள், பண தட்டுப்பாடுகள், பொருளாதார நெருக்கடிகள் மாறி ஆசீர்வாதமாய் இருக்க உதவி செய். தேவைகள் சந்திக்கப்படட்டும். ஒவ்வொரு மக்களுடைய தேவைகளையும் கர்த்தர் சந்திப்பீராக. ஜெபத்தை கேட்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்தி ஸ்துதிக்கிறோம். துதி கனமகிமை யாவையும் உமக்கே செலுத்துகிறோம். எங்கள் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.